சரி மலர், நான் அப்படியே தோட்டத்துக்கு கிளம்புறேன்.
என்னங்க அதுக்குள்ள கிளம்பிட்டீங்களா? சாப்பாடு வேற இப்பதான் ஆயிட்டு இருக்குது. சரி அப்படியே போட்டு கொடுத்துடலான்னு பார்த்தா நேரத்திலே கிளம்புறீங்க போல.
ஆமாம் மலர், அதான் பையனுக்கு தான் லீவுன்னு சொன்னா ஒரு வாரம் 10 நாளைக்கு. அப்புறம் என்ன அவனை தோட்டத்துக்கு அனுப்பு. அவன் வரும்போது அவன்கிட்டயே சாப்பாடு போட்டு கொடுத்து அனுப்பு.
சரிங்க, அவன் தூங்கிட்டு இருக்கிறேன், இன்னும் எந்திரிக்கல. சரி எந்திரிச்சது அவனை தோட்டத்துக்கு வர சொல்றேன்.
ஆ சரி மலர்.
இந்த பையனை வேற போய் எழுப்பணுமா உருட்டி உருட்டி. இவன் ஏதாவது எந்திரிக்கிறானா லீவ் விட்டா போதும், நல்ல கும்பகர்ண மாதிரி தூங்கிட்டே இருக்கிறது. இவனை எழுப்பி நீ தோட்டத்துக்கு அனுப்புறக்குள்ள போதும் போதும் ஆயிரும் எனக்கு.
ஆ ஓகே ஓகே, அப்படியா? சரி சரி, நானும் பார்த்தேன்டா குரூப்ல. ஆமாம் ஆமாம். ஆ
இந்த டொப்பி மண்டை காலங்காத்தால யார்கிட்ட தான் இப்படி பேசிட்டு போனா தெரியல.
ஆ சரி சரி, ஒரு நாளைக்கு வர்றேன். ஆ சரி, ஆ சரி போகலாம் சரியா? ஆ
யோ டொப்பி, யார்கிட்டயா பேசிட்டு இருக்கிற? ஒருத்தங்க காப்பி வச்சுட்டு நின்றுட்டு இருக்கிற, கண்டுக்கிறானா பாரு. யோ டொப்பி தலையா.
ஆ சரி சரி, நான் அப்புறம் ஈவினிங் கூப்பிட்றேன். ஆஃபீஸ்க்கு வர டைம் ஆச்சு, போயிட்டு வந்துட்டு அப்புறம் ஈவினிங் கூப்பிட்றேன். ஓகே. ஆ என்ன நீலா?
என்னய்யா இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிற? நான் வீடு முழுக்க அங்க தேடிட்டு இருக்கிறேன். இந்தா காப்பி குடி.
ஆ கொண்டா கொண்டா.
காலையில எந்திரிச்சது போனை வச்சுட்டு யார்கிட்டயா பேசிட்டு இருப்ப அப்படி? போன்ல பேசினா மட்டும் அப்படியே சிரிச்சு சிரிச்சு பேசுற, என்னை பார்த்தா மட்டும் மூஞ்சி உருன்னு வச்சுக்கிற, அது ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கிற?
ஏ ஏண்டி காலையிலேயே ஆரம்பிச்சிட்டியா உன்றா நான் இப்ப? ஆ சும்மா ஏதோ ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிட்டு இருந்தா.
அதான் கேட்கறேன், மத்தவங்க கிட்ட யார்கிட்ட பேசினாலும் நல்லா சிரிச்சு சிரிச்சு அப்படியே வலிகிற மாதிரி பேசுற. என்னை பார்த்தா மட்டும் அப்படியே மூஞ்சி ஒரு தூக்கி வச்சுட்டு பேசுற, அதான் ஏன்னு கேட்கறேன்.
ஏண்டி எனக்கே 1000 டென்ஷன் இருக்குது. இதுல வந்து நீ வேற பெண்ணாத்திட்டு இருக்காத, சும்மா எதையாவது பேசிட்டு.
அதான்யா என்னை பார்த்தா உனக்கு அப்படி இருக்குது. என்ன பண்றது, பண்ணுயா பண்ணு. நான் பேசுறதெல்லாம் உனக்கு பண்ணாத்துற மாதிரி தான் இருக்குது இல்ல?
சும்மா பேசணுங்கிறதுக்காக எதையாவது வளரிட்டு இருக்காத. என்ன வேணும்னு சொல்லு, என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு கிளம்பு.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது? நான் ஏதாவது உனக்கு எனக்கு வேணும்னா மட்டும் தான் உங்ககிட்ட வந்து பேசுறேனா? ஏயா நானும் கொஞ்ச நாள் கவனிச்சுட்டு தான் ஐயா இருக்கிறேன். உன்ற ஓகே சரியில்லை, பாக்குற பாக்குற எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு.
ஏ போடி லூஸ் மாதிரி எதையாவது வளரிட்டு இருக்காத. போய் சாப்பாடு ஏதாவது ஆயிருச்சு என்னன்னு பாரு போ. எங்க அம்மா தனியா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இவ வந்து இங்க பேசிட்டு இருக்கிறான். போய் வேலையை பாரு போ.
என்னையா பேசல மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிற? உன்னை ஏதாவது கேள்வி கேட்டால் உடனே என்னை இங்கிருந்து முடிக்கூடுறதுலேயே இருக்கிற. உங்க அம்மாக்கு போய் வேலை செய்யணும், அது செய்ய இது செய்யணும், அதெல்லாம் நீ சொல்லி தான் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். எனக்கே தெரியும் என்ன பண்ணணும்னு பண்ணக்கூடாதுன்னு.
ஏ போடி, இவ்வளோ ஒருத்தி எதையாவது லூஸ் மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பா. இப்போ என்னங்கிற, என்ன வேணும் உனக்கு?
ஓஹோ நான் லூசா? சரி சரி பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். இந்த லூஸ் என்ன பண்ணுதுன்னு அப்புறம் தெரியும் உனக்கு.
உங்களுக்கு என்ன உண்மையிலே பைத்தியம் பிடிச்சிருச்சு என்ன? காப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டு தேவையில்லாம ஏதேதோ பேசிட்டு இருக்கிறா. சரி சரி, அதெல்லாம் கிடக்கட்டும். இன்னைக்கு என்ன சாப்பாடு?
போய் உங்க அம்மாவை கேளு போ.
ஏண்டி காலங்காலத்துல மூஞ்சி தூக்கி வச்சு கோச்சுக்கிற? என்னன்னு ஓப்பனா சொன்னாதான் எனக்கு தெரியும். நீ மூஞ்சி தூக்கி வச்சுட்டு பேசினா எனக்கு என்னன்னு புரியவே மாட்டேங்குது.
ஆமாய்யா ஆமா, நான் உங்ககிட்ட ஒவ்வொன்றுக்கும் 10 வாட்டி 20 வாட்டி சொல்லி சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறேன் சரியா? உனக்கு ஒண்ணுமே தெரியாது, நீ ரொம்ப அப்பாவிதா, விடு கடக்குது விடு. நான் என்னோட இது நான் தானே பார்த்துக்கோணும். உனக்கு எதுக்கு நான் 10 வாட்டி சொன்னா கூட உனக்கு புரியாது. அந்த மாதிரி பார்த்துக்கிற நீ என்ன இருக்கட்டியா, நீ நடத்தையா நடத்து.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இந்த ஆள்கிட்ட எல்லாம் நம்ம 10 வாட்டி கெஞ்சி கேட்டுட்டு இருக்க முடியாது. இந்த தொப்பி மண்டைய சரியான ஆளா தான் இருக்கிறான். நம்ம விஷயத்துல இருந்தா மட்டும் இந்த ஆளுக்கு எல்லாமே மறந்து போயிடும். சரி சரி பாத்துக்கிற விடு.
என்ன இவ பாட்டுக்கு வந்தா காப்பி கொடுத்துட்டு என்னமோ அவளே திட்டிட்டு போறா, என்னமோ மறந்துட்டேங்கிறா. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏ நிலா, என்னன்னு சொல்லிட்டு போடி.
வேண்டாயா வேண்டாம், எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணும்? ஏற்கனவே சொன்னதே நிறையா, இதுவே அதிகமா இருக்குது. இதுக்கு மேற்கொண்டு சொல்லணும்னா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நானே என்னோட இதை பாத்துக்கிறேன். உங்ககிட்ட நான் எதுவும் சொல்லவும் இல்லை, எதுவும் கேட்கவும் இல்லை. நீ எல்லாத்தையும் மறந்துரு, சீக்கிரத்தில் என்னையும் மறந்துரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்பதான்.
என்ன இவ கிறுக்கி கிறுக்கி குடுத்துருச்சா இவளுக்கு? ஏ லூசாடி நீயே, என்னமோ லூஸ் மாதிரியே பெணாத்திட்டு போறா.
ஆமாய்யா, உன் கூட எல்லாம் நான் சேர்ந்து இருக்கிறேன்ல, என்னை பார்த்து இப்போ உனக்கு அப்படிதான் தெரியும். லூசுதா நானே, லூசுதா. சரியா, நீ நல்லா புத்திசாலிதா. போ போ, உன்ற ஜோடி என்னமோ அதை பாரு. இந்த ஆள்கிட்ட மட்டும் நம்ம இனிமேல் எதுவுமே நமக்காக கேட்கவும் கூடாது. நம்மளை பத்தி என்ன வேணும் எது என்ன நினைக்கிறோங்கிறத இவர்கிட்ட சொல்லவும் கூடாதுப்பா. போதும் போதும், நம்மள இந்த ஆள் கவனிச்சுக்கிட்டதே. இனிமேல் நாம தான் நம்மளை கவனிச்சுக்கணும்.
என்னாச்சு இவளுக்கு? வந்தா அவளே என்னமோ கேட்டா அவளே பேசுனா அவளே என்னமோ சொல்லிட்டு போறா. எனக்கு ஒண்ணுமே புரியல போ. இவளை பத்தி நினைச்சிட்டு இருந்தோம்னா நம்ம ஆஃபீஸ்க்கு இன்னைக்கு வேலைக்கு போக முடியாது, நம்ம கிளம்பலாம்.
மாயக்கண்ணே, டிஃபன் பாக்ஸ்ல போட்டு சாப்பாடெல்லாம் வச்சிருந்தா எடுத்து பேக்குக்குள்ள வச்சுட்டியா மறக்காம? எடுத்துட்டேம்மா, எடுத்துட்டேன். சரிம்மா, நான் போயிட்டு வரேன், டைம் ஆயிடுச்சு. ஏன் மாயா, உனக்கெல்லாம் லீவ் விட மாட்டாங்களா? சோனிக்கு மட்டும் லீவ் விட்டுக்கிறாங்க, ஏன் உனக்கு மட்டும் வச்சுட்டு இருக்காங்க? உனக்கு எப்போ லீவ் விடுவாங்கப்பா? எனக்கு எக்ஸாம் முடிஞ்சதுன்னா ஒரு வாரம் லீவ் விடுவாங்கம்மா. எனக்கு நெக்ஸ்ட் மந்த் தான் இருக்கு, அவளுக்கு தான் முடிஞ்சிருச்சு, அதனால லீவ் விட்டுட்டாங்க. சரிம்மா சரி, டைம் ஆயிடுச்சு, பஸ் வந்துடும். சரி நான் கிளம்புறேன். ஆ சரி, பாஸ் போயிட்டு வா சாமி. காசு இருக்குதா? செலவுக்கெல்லாம் வச்சிருக்கிறியா? ஆ ஒரு 200 ரூபா இருக்குதும்மா, போதும். அப்புறம் தீர்ந்துச்சுன்னா வாங்கிக்கிறேன். ஆ சரி சரி சரி, பாஸ் போயிட்டு வா போ. ஆ சரிங்கம்மா. அந்த புள்ள எந்திரிச்சு காலேஜுக்கு இருக்குதுன்னு சொல்லி கிளம்பி போறா. இந்த கலவை இன்னும் தூங்கிட்டு இருக்கிறா பாரு. சீக்கிரமே எந்திரிச்சு ஏதாவது வேலை சொல்லுவேன்னு சொல்லிட்டு இன்னும் தூங்கிட்டே இருக்கிறா. ஏ என்னடா நீங்க ரெண்டு பேரும் இங்க நின்னுட்டு இருக்கிறீங்க?
ஏன் ஆமாடா, போர் அடிக்குதுடா. வீட்லயும் ஒருத்தர் இல்லையா, எங்க அம்மா அப்பாவும் வேலைக்கு போயிட்டாங்க. சரி என்ன பண்றதுன்னு தெரியல. சரி அதான் இந்த பக்கம் வந்தா. நீ எங்கடா போயிட்டு இருக்கிறா வண்டி எடுத்துட்டு?
ஏ நான் தோட்டத்துக்கு தாண்டா போறேன். எங்க அப்பா சாப்பாடு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு வரலான்ட்டு போயிட்டு இருக்கிறேன்.
என்னடா தோட்டத்துக்கு போற? உங்க அப்பாவுக்கு மத்தியானம் சோறு தான் எடுத்துட்டு போவ. வாடா கொஞ்ச நேரம் ஏதாவது விளையாடிட்டு அப்புறம் போலாம்.
ஐயோ இல்லடா, சீக்கிரமா வர சொல்லிட்டு போயிருக்காங்கடா எங்க அப்பா. திட்டு வாங்கடா, நான் விளையாடிட்டு இருந்தேனா. பேசாம நீ தோட்டத்துக்கு வரீங்களா? அங்க கொஞ்ச நேரம் சேர்ந்து வேலை செஞ்சுட்டு அப்புறமா வேணா விளையாடலாம். வரீங்களா ரெண்டு பேரு?
ஆமாடா, கொஞ்ச நேரம் வேலை செய்யறதுக்குன்னு சொல்லி கூப்பிடுவ. அப்புறம் பார்த்தா எல்லா வேலையும் உங்க அப்பா எங்ககிட்ட சொல்லிட்டு இருப்பாரு.
ஆமாடா, உனக்கு கொடுக்குற வேலை கூட நீ எங்ககிட்ட தள்ளி விட்டுருவ. நீ ஹாய் ஜாலியா இருப்ப, நாங்க தான் மாங்க மாங்க வேலை செஞ்சுட்டு போகணும். எப்ப பார்த்தாலும் இப்படி தானே பண்ணிட்டு இருக்கிற. அதனால தான் உங்கள்கிட்ட தோட்டத்துக்கு வரக்கு பயமா இருக்குது. ஏ அப்படியெல்லாம் பண்ண மாட்டேடா, வாடா, நானும் செய்வேன்டா, சேர்ந்தே செய்யலாம், வாங்கடா ப்ளீஸ்டா. இல்லாட்டி நீங்க வந்தீங்கன்னா எங்க அப்பா கூட என்னை சீக்கிரம் அனுப்பிடுவாருடா. நான் தனியா போனா ஃபுல் டே என்னை வச்சுக்குவாருடா. வாங்கடா. ஆ நீ கூப்பிடுறப்பல இப்படி தான்டா நல்லா நான் பேசி கூப்பிடுவேன். ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனா உங்ககிட்ட ஃபினிஷிங் சரியில்லையேடா மச்சான், என்னடா பண்றது? டேய் அதெல்லாம் இந்த வாட்டி எல்லாம் நான் எதுவும் செய்ய மாட்டேடா, வாடா போர் அடிக்குடா, நானே தனியா தோட்டத்துக்கு போனா. ஏய் என்னடா அது இப்படி சொல்றான், என்ன பண்றது?
சரி வா போகலாம், என்ன பண்றது, நமக்கு வேற வழி இல்லை. இங்க உட்காந்துட்டு இருந்தாலும் போர் அடிக்கும். நீ எவ்வளோ நேரம் இங்கே இருக்கிறது?
ஏய் வாங்கடா ரெண்டு பேரு, பெரிய உணவுகளாட்டு உட்காந்து கூடி பேசிட்டு இருக்கிறாங்க என்னமா.
சரி வரோம், ஆனா மத்தியானம் வரைக்கும் தான் வேலை செய்வோம், அதுக்கப்புறமாச்சும் விளையாட போகலாம் சரியா?
ஆ சரிடா, மதியானம் வரைக்கும் தோட்டத்துல வேலை செய்யலாம், ஆனா அதுக்கப்புறமெல்லாம் விளையாட போக முடியாது.
ஆ பாத்தியாடா, அது இவன் இப்படிதான் சொல்லுவான்னு எனக்கு ஆல்ரெடி தெரியும், அதனால தான் யோசனை பண்ணிட்டே இருந்தேன் இவன் கூட போகக்கூடாதுன்னு. சரிடா நாங்கள் வரல, நீ போ.
டேய் மச்சான் தப்பா புரிஞ்சுட்டீங்களா, கோவிச்சிட்டீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, விளையாட போலாம், ஆனா மத்தியானம் போக முடியாதுன்னு சொன்ன, அவ்வளவுதான்.
இன்னும் என்ன பொழுதாக்குற வரைக்கும் என்கிட்ட வேலை வாங்கிக்கலாம்னு நினைச்சியா?
ஆமா, நீங்க அப்படியே வேலை செஞ்சு கிழிச்சு தள்ளுறீங்க போங்க. நீங்க பண்ணி வைக்கிற வேலைக்கு நான் தான் என் வீட்டுல போய் திட்டு வாங்கிட்டு இருக்கிறேங்க அப்பாட்ட. ஏதோ போனா போகுதுன்னு கூப்பிட்டா ரொம்பவே பீத்திக்கிறீங்க. ஏய் வரக்கு இஷ்டம் இருந்தா வாங்க, இல்லாட்டி விடுங்கடா போங்கடா, உங்க குட்டியில கெஞ்சிட்டு இருக்க முடியாது. வந்தீங்கன்னா மத்தியானத்துக்கு பிரியாணி கிடைக்கும், தின்னுட்டு அதுக்கப்புறமா சாயங்காலம் விளையாட போகலாம்னு சொன்னேன். அதுக்குள்ள என்னமோ பேசிட்டு இருக்கிறீங்க. பரவாயில்ல விடுங்க விடுங்க, நானே போய்க்கிறேன். டேய் என்ன மச்சான் சொல்றா, மத்தியானம் பிரியாணி வாங்கி தரியா? ஆமாடா, மத்தியானம் வரைக்கும் தோட்டத்துல வேலை பார்த்தோம்னா மத்தியானம் உங்களுக்கு ரெண்டு பேருக்கு பிரியாணி வாங்கி தருவேன்.
ஏய் சும்மா சொல்லி எங்களை ஏமாத்திட்டு இருக்காத. டேய் சும்மா சொல்லிட்டு இருக்காதா.
டேய் இன்னுமாடா நீங்க நம்பல? அதான்டா முந்தானேத்து கல்யாணம் ஆச்சுல அந்த சிம்ரனோட அண்ணனுக்கு, இன்னைக்கு கறி விருந்துடா, மத்தியானம் பிரியாணி எல்லாம் செய்யறாங்க. டேய் எங்க வீட்டுல எல்லாருமே போவாங்க, உங்களையும் கூட்டிட்டு போறேன், சாப்பிடுவீங்களாமா? அதுக்கு தான் சொன்னேன். ஏய் நிஜமாவாடா? அப்ப இன்னைக்கு கண்டிப்பா பிரியாணி கிடைக்குமா? ஏ ஆமாடா, இன்னைக்கு மத்தியானத்துக்கு விருந்து சாப்பாடுடா, பிரியாணி எல்லாம் போட போறாங்கடா. வந்தீங்கன்னா வீடு கிடைக்கும், இல்லாட்டி நீங்க இப்படியே இங்கே உட்காந்துக்கோங்க. என்ன சொல்றீங்க? ஆ சரிடா சரிடா, நான் வரேன்டா. சரி சரி, கொஞ்ச நேரம் தோட்டத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு வேணா அப்புறம் விளையாடலாம். வாடா ஆதி, கூட போலாம். என்னடா ஆதி, கதிர் வரானாமா, நீ வரையா இல்லையா?
சரி சரி வர்றேன், ஏதோ பிரியாணின்னு சொன்னனால தான் வர்றேன், இல்லாட்டி வரவே மாட்டேன்.
சரிடா வாங்க.
சரிடா தள்ளு, நான் வண்டி ஓட்டுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பின்னாடி உட்காருங்க.
ஆ சரி சரி வா, நீயே ஓட்டு.
சரி எந்திரிடா.
என்ன மலரே, நிலா முன்னாடி காணோம், குரல் கூட உள்ள இருக்கிறாளே என்னமோ தெரியல. நிலா, அடியே நிலா, என்ன இருக்கிறாளே இல்லையான்னு ஒன்றும் தெரியல. உங்க மாமியார் இருக்காடா காணோம், இல்லாட்டி எப்போ வெளியில திண்ணையில உட்காந்துட்டு இருக்கும். ஒருவேளை போயிருப்பாளோ? இல்லக்கா போயிருக்க மாட்டா. ஃபோன் பண்ணாப்ப அவதாக்கா வீட்டுக்கிட்ட வாங்கக்கா, நான் இப்படியே வர்றேன் அப்படின்னு சொன்னான். உள்ள ஏதாவது வேலையா இருக்கிறாளோ என்னமா என்ன தெரியலக்கா. சரி இருங்க, கூப்பிட்டு பார்க்கலாம் மறுக்கா. நிலா, நிலா, ஆ வாங்கக்கா வாங்க. என்ன நிலா எங்க போனா? கூப்பிட்டுட்டே இருக்கிற அப்பல இருந்து ஆளவே காணோம். நீதாக்கா பொடக்காளி பக்கம் தாக்கா இருந்தா. ஓ அப்படியா, பின்னாடி தான் இருந்தியா பொடக்காளி பக்கம்? நான் கூட ஏதோ போயிட்டியாக்கும் நினைச்சேன். எங்க போறது, போலாம் தான் நினைக்கிறேன், நமக்கு ஒரு வழி கிடைக்க மாட்டேங்குது. என்ன நிலா என்ன சொல்ற? ஆமாக்கா போங்க, என்ன பொழப்பு பொழைக்கிறோமா தெரியல, ஒரு பிரயோஜனம் இல்லை. எதுக்கு இருக்கிறோம் எதுக்கு வாழ்றான்னு ஒன்றும் தெரியல. இதெல்லாம் நினைச்சாலே எதுக்கு தான் இருக்கிறோன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன் நிலா இப்படி பேசிட்டு இருக்கிற, ஏன் என்னாச்சு? என்னக்கா சொல்றது? ஒன்னா ரெண்டா சொல்றதுக்கு சொல்ல ஒன்று அடுக்கடுக்கா சொல்லிட்டே இருக்கலாம். என்ன பண்ணி தொலைறது, எல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வரோம் என்ற விதி அப்படி.
ஏனிலா, ஏன் வீட்டில் ஏதாவது சண்டையா? மாமியார் கூட ஏதாவது சண்டை பிடிச்சிட்டியாக்கும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. என் மாமியார் பாவம், அது என்ன சொல்லுது, அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு இருக்குது. அப்புறம் ஏன்டி உன் வீட்டுக்காரர் கூட சண்டை பிடிச்சியா? இல்லாட்டி நீ இப்படி பேச மாட்டியே. ஆமா, என்ன சண்டை போட்டாலும் என்ன பண்றாலும் என்ன, நமக்கு என்ன நியாயமா கிடைக்க போகுது? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சரி வாக்கா போகலாம். அப்படிதான் நிலா இருக்கும். காரணமே இல்லாம புருஷன் பொண்டாட்டி சண்டை வரும். இதெல்லாம் இருக்கிறதா எல்லா குடும்பத்திலயும். கொஞ்சம் எல்லாம் அனுசரிச்சு தான் போகணும், என்ன பண்றது? ஆமா போங்க, நானே எவ்வளவுதான் அனுசரிச்சு போறது. ஆ ஒன்றும் நம்மளதான் அனுசரிச்சு போங்கிறாங்க. அந்த ஆள்கிட்ட யார் சொல்றாங்க? சரி சரி விடு, அதெல்லாம் சரியாயிரும். அதெல்லாம் ஒண்ணும் நினைக்காத, வா போலாம். சின்ன பிள்ளை வேற அப்படியே இருந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறா. ஆமா, எனக்கு தான் கூப்பிட்டா, நான் எடுக்கவே இல்லை. சரி வானில போலாம், உங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு வரியா? வா, காளிமக்கா வேற நேற்று ஃபோன் பண்ணி வேற சொன்னாங்க, கொஞ்சம் சீக்கிரமா வாங்கன்னு. வா, அவங்க எல்லாம் சமைக்கிறதுக்கு ஏதாவது பார்த்துக்குவாங்க. நாம ஏதாவது வெங்காயம் தக்காளி ஏதாவது உரிச்சு கொடுக்கணும்னா உரிச்சு கொடுக்கலாம். வேற என்ன பண்ண போறோம், வா. ஆ சரிக்கா போகலாம். எங்கள் அத்தை கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அவங்கள மத்தியானம் மேலே அந்த பக்கம் வர சொன்ன அப்படியே. சரி நாங்க சரி வாங்க நாம போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Aruvi Cartoon Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.